அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே இந்த நிறைய கஷ்டப்படுறவங்க யாரு? ஏதாவது வந்து ஒரு பிரச்சனை வந்து வாழ்க்கையில வந்து வந்துட்டே இருக்கு. அவங்களும் தொடர்ந்து வந்து என்ன சொன்னா அந்த பிரச்சனையை சந்திச்சுட்டே இருப்பாங்க. ஒரு பிரச்சனை பிரச்சனையை சந்திச்சுட்டே இருப்பாங்க. அப்ப இதுல வந்து மூணு நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மூணு நட்சத்திரம், அந்த மூணு நட்சத்திரங்களில் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல கிரகம் இருக்கும். இல்ல மூணு நட்சத்திரத்துல கிரகம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, அல்லது ரெண்டு நட்சத்திரத்துல கிரகம். ஒரு நட்சத்திரத்துல கிரகம் இருந்தாலே வந்து பெண்ட் எடுத்துரும். ரெண்டுல இருந்தா கேட்க வேண்டாம், மூணுல இருந்தா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வாழ்க்கை வந்து என்ன சொன்னா து துர்ஸ்தானமா தான் இருக்கும், துர்ஸ்தானமா தான் இருக்கும். அப்ப ஒரு மனிதன் வந்து அவன் கஷ்டப்படுறான்னா கஷ்டப்படலையா, அதாவது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்து கஷ்டப்படுவது இந்த நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகத்தால் தான், அதுல மாற்றம்லாம் கிடையாது. சரி, அந்த நட்சத்திரத்துல கிரகம் இல்லைன்னா அது சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு அமைப்பு கிடைக்காதுல்ல. ஒரு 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 நட்சத்திரத்தை பத்தி சொல்றோம், அந்த நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லைன்னா நல்லது அப்படின்னு சொல்றோம். கிரகம் இல்லைன்னா நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து அந்த நன்மையை அடைஞ்சிட்டு போனோம். ஆனால் அந்த நட்சத்திரத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் கிடைக்காம போயிடும், ஞானம் கிடைக்காம போயிடும். இப்ப எல்லா மனிதனுக்குமே வந்து அசுபதி, மகம், மூலம் இதை எப்பயுமே வந்து ஜோதிடர்கள் வந்து கவனத்தில் கொண்டு கொண்டே இருக்கும். அசுபதி, மகம், மூலம். இந்த அசுபதி, மகம், மூலத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா கிரகம் இருந்தால் அவர்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும். ஆனால் போராட பிறந்தவர் எல்லாமே இருக்குயா, ஆனா நான் போராடத்தான் செய்றேன், நான் சந்தோஷமா தான் ஏன் இருக்கேன், ஆனா வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத அவங்க வாழ்க்கையில அது நடைமுறையில வந்து அவங்க பிறந்த காலத்திலிருந்து இறக்கும் காலம் வரைக்கும் இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. வேற எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அதுதான் இருக்குது. அப்ப இதுல வந்து அசுவதியில் கிரகம் இருந்தால், அப்படி அசுவதியில் கிரகம் இருக்குது அப்படின்னா செய்வினை வைத்த தோஷம். ஏதோ ஒரு காலத்துல வந்து என்ன சொன்னா செய்வினை வச்சுட்டாங்க. அந்த செய்வினை வைத்தது காலம் காலமாக தொடர்ந்து வருகின்ற சந்ததிக்கு வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். இது உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மைதான். என்ன காரணம்னா, அசுபதியில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன சொன்னான்னா பிதிர்தோஷம் தானே. அப்ப பிதிர்தோஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பிதிர்தோஷம் யாரு? சூரியனுக்கு ஆகாது. அந்த சூரியன் தான் அந்த கர்மாவை தூக்கி சுமக்க வேண்டியது. ஒருத்தருக்கு அசுபதியில ஒரு கிரகம் இருக்கு, அசுபதி ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அசுபதியில வந்து என்ன சொன்னான்னா அசுபதியில ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வந்து என்ன சொன்னா பிதிர்தோஷத்துக்கு உண்டான கிரகம். அப்ப அந்த பிதிர்தோஷத்தை வந்து அதுல உட்கார்ந்துருக்கிற கிரகத்தின் மூலமாக தகப்பனார் அனுபவிப்பார். இல்லைன்னா மரணிக்கக்கூடிய சம்பவங்கள் வந்துடும். குழந்தைகளுடைய கல்யாணத்தை பார்க்க மாட்டாரு, பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். அப்ப இது வந்து இது இது சுட்டி காட்டுது. அதுக்காக இந்த நட்சத்திரங்கள் மூணுமே மோசம்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களை சுட்டி காட்டுது. சுட்டி காட்டுறதுல வந்து நம்ம எப்படி வந்து ரேட்டிவேஷன் பண்ணிக்கிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து நமக்கு வரணும். அப்ப காலபுருஷ தத்துவத்தின்படி வந்து அசுபதியில் கிரகம் இருக்கு, அது செய்வினை வைத்த தோஷத்தால் அந்த வர்க்கத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அப்பா கல்யாணத்தை பார்க்காம இருக்க இருக்க இருக்கக்கூடிய சூழ்நிலை, அல்லது அப்பா இருக்க அப்பா இருப்பாரு, அம்மா எல்லாம் இருப்பாங்க, பிள்ளைகள் தானா இஷ்டத்துக்கு போய் வந்து கல்யாணம் பண்ணும். அப்ப அப்பா இருந்து இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையில உருவாகும். அப்ப அப்பா இருந்து இல்லை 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 அப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா என்னாச்சு, ஆமா அப்பா இருந்தாங்க ஆனா வந்து நாங்க கூட்டிட்டு போய் கல்யாணம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா சொல்லுவாங்க, கேஷுவலா சொல்லுவாங்க. அப்ப இது எதை சுட்டி காட்டுகிறது? தகப்பனுக்கு ஆப்படிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் அசுபதி நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் தகப்பனுக்கு ஆப்படிக்க போகுது, தாத்தாவுக்கு ஆப்படிக்க போகுது, பாட்டனுக்கு ஆப்படி போட்டேன் முப்பாட்டேன். அந்த ஆண் ஜென்ரேஷன்ல பிதிர்தோஷ பிதிர்கள் பிதிர்கள் வந்து பிதிர்களுடைய அந்த மனோநிலையை வந்து பாதிக்க வைக்கக்கூடிய மைனஸான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குவதுதான் அசுபதி நட்சத்திரம். கிரகம் இருந்தால். கிரகம் இல்லைன்னா நம்ம வந்து வருத்தப்பட வேண்டியதில்லை. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து கேதுவோடைய நட்சத்திரத்தில் மூணுலையுமே கிரகம் இல்லைன்னா நமக்கு ஞானம் இல்லாமல் போயிடும். ஞானம் இல்லாம போயிரும்ல. ஞானம் வேணும்ல. ஞானம் வேணா கேதுவோடைய நட்சத்திரத்துல வந்து கிரகம் இருக்கணும். ஞானம் வேண்டான்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து நான் என்னமோ பத்தாம் வயசுல இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒன்று இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லை என்று சொன்னாலும் பிரச்சனை தான். இதான் ஜோதிடர் சொல்கிறது. அப்ப அசுபதியில் கிரகம் இருக்க பிதிர் தோஷத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் தாய் தகப்பனை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் அந்த குழந்தை பிறந்துரும். குழந்தை வந்து ஆட்டோமேட்டிக்கா அது செஞ்சிரும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா அதற்குண்டான வழிமுறைகளை கடைசியில சொல்லிடுறேன். அதற்கடுத்து மகத்தில் கிரகம் இருந்தால் நல்ல நட்சத்திரம், மகத்தில் கிரகம் இருந்தால் அங்க தற்கொலை தோஷம் இருக்கும். ஒரு வீட்டுல வந்து மகத்தில் வந்து குழந்தை குழந்தை பிறந்திருந்தால் நல்லது. குலதெய்வத்தோடைய தோஷத்தோடு பிறந்திருக்கிறது. குலதெய்வத்திற்கு நம்ம நிறைய செய்யலாம், நிறைய செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கும். ஆனால் அங்க தற்கொலை தோஷம் இருக்கும். அப்ப இது என்ன சுட்டி காட்டுது?
மகத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் மகத்தில் சந்திரன் இருந்தாலும் அங்க தற்கொலை தோஷம். அப்ப என்ன சொல்லலாம்னா, தற்கொலை தோஷங்கள் வந்து வராமல் பார்த்து கொள்வது பார்த்து கொள்ளணும். எப்படின்னா, குழந்தைகளை வந்து சத்தம் போடுவதிலேயோ மனைவியை சத்தம் போடுவதிலேயோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம ஒரு கோபத்தில் வந்து கை நீட்டி அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் குழந்தைகளுக்கு வந்தாலும் நீங்க படக்குன்னு அதை செஞ்சிடக்கூடாது. படக்குன்னு செஞ்சிட்டீங்கன்னா என்ன சொன்னா படக்குன்னு போய் தூக்கு போட்டுரும். அதில் மாற்றே கிடையாது, தூக்குத்தான். சந்திரன் ச சந்திர தோஷமுடைய நட்சத்திரமே சந்திர தோஷமுடைய நட்சத்திரம் அடிச்சுட்டே இல்லை நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு போட்டுரும். ஒரு கண்ணை வைக்கிற செகண்ட்ல வந்து தூக்கு போட்டுரும். இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் அல்ல, இதெல்லாம் உண்மைதான். அப்ப அவ்வளவு தூரத்திற்கு வந்து ஒரு சு துர்ப்பிச்சா யோகத்தை வந்து கண்டிப்பா கொடுக்கும். அந்த துர்ப்பிச்சா யோகத்துல ந நட்சத்திரத்துல வந்து கிரகம் இருந்தாச்சுன்னா நீங்க என்ன பாடுபடுறீங்கன்னு ஒவ்வொருத்தரும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிடு தெரிஞ்சுக்கிடுங்க. அப்ப மகத்தில் கிரகம் இருக்க தற்கொலை தோஷம் வரும். அப்ப நமக்கே மனநோய் வந்துடும். மனநோய் என்பது என்ன சொன்னா, ஒரு ஆஹ் ஒரு பிரச்சனை வந்து திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்ததுன்னா மனநோய் வரத்தானே செய்யும். அப்ப என்ன சொன்னான்னா, மகத்தில் கிரகம் இருக்க தற்கொலை தோஷம் அங்க இருக்கும், திரும்ப வரவிடாம பார்க்கணும். அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா, மூலத்தில் ஒரு கிரகம் இருக்க அது தெய்வ குற்றம் அப்படின்ட்டு. மூலம்தான் கடுமையான தோஷம். அதாவது வந்து செய்வினை தோஷம் தற்கொலை தோஷத்தை விட தெய்வ குற்றம் வந்து அங்க பண்ணியிருப்பாங்க. அதை தெய்வ குற்றத்தை வந்து பண்ணியிருப்பாங்க. மூலத்துல ஒரு கிரகம் தானே தெய்வ குற்றம் இருக்கும். அப்ப என்ன சொல்றான்னா, அங்க தெய்வ குற்றம் இருக்கிற காரணத்தினால அந்த அது என்ன சொன்னா செவ்வாய் சாபம் பெற்றது. வீட்டுல கல்யாணம் நடக்கும் போதெல்லாம் கல்யாணங்கிற ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது வீட்டுல பிரச்சனை ஆரம்பிச்சிடும். செவ்வாய் என்பது பிரச்சனை தானே, செவ்வாய் என்பது போராட்டம் தானே. மங்களத்தை ஆரம்பிச்சாச்சுன்னே போராட்டம் வந்துடும். அது எப்படித்தான் வரும்னே தெரியாது, என்னத்துக்காக வரும்னே தெரியாது. அங்க ஒரு சண்டாளர்கள் எல்லாம் உள்ள நுழைஞ்சிருவாங்க. சண்டாளர்கள் வந்து உள்ள நுழைஞ்சிருவாங்க. கரெக்டா வந்து நுழைவாங்க. ஆனா கரெக்டா நுழைஞ்சு வந்து என்ன சொல்றான்னா, மூலத்தில் கிரகம் இருக்கிறவங்க இடத்துல வந்து என்ன சொல்ற கரெக்டா அதெல்லாம் கரெக்டா வருவாங்க. வந்து என்ன சொல்றா மீட் பண்ணிட்டு அந்த செயலை செயல்படுத்த ஆரம்பிப்போம் செயல்படுத்த ஆரம்பிப்போம். அப்ப இங்க தெய்வ குற்றம் இருக்கிறதுனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தெய்வத்தை வந்து வலிமையாக பிடிக்கணும். எப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து காலபுருஷனுடைய அசுபதியில் கிரகம் இருக்க செய்வினை தோஷம்னா செய்வினை தோஷத்தை போக்குவது யாரு? பெருமாள். புதன் தான் செய்வினை தோஷத்தை போக்கக்கூடியவர். அப்ப புதன் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாளை வந்து நீங்கள் வந்து நீங்கள் அடிக்கடி வழிபாடு பண்ணி துளசி மாலை போட்டு வர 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 இந்த அசுபதியில் நின்ற கிரகம் வந்து என்ன சொல்றான்னா பிரச்சனையிலிருந்து நம்மளை தப்ப வச்சிடும். அதுக்கு போகணும். ஆனால் அசுபதியில் கிரகம் இருந்து பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா அசைவ உணவுகளை தவிர்க்கணும். நான் அன்னைக்கு மட்டும் சாப்பிட்டுக்கிறேன், அன்னைக்கு மட்டும் சாப்பிடாம இருந்துக்கிட்டேன், மற்ற நாள்ல என்னன்னா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது வந்து ஒரு ஒரு இது வந்து என்ன சொன்னா ஒரு பர்பஸ் வந்து நமக்கு சால்வ் ஆக வேண்டும் என்று சொன்னால் அது லாங் ஸ்டாண்டிங் ப்ரோக்ராம் ஏதாவது ஒரு விதத்தில் விட்டு தான் விட்டாச்சுன்னா கண்டிப்பாக என்ன சொ அசுபதியில் கிரகம் இருக்கின்ற அந்த செய்வினை வைத்த தோஷம் சரியா போயிடும். ஆனால் பெருமாளை வந்து வாரத்தில் ஒரு நாள் துளசி மாலை போட்டு வாங்கி வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா ஒரு சின்ன பெருமாள் சிலை வீட்டில் வச்சு என்ன சொன்னாலும் பெருமாளுக்கு துளசி இலை போட்டு வர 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 கண்டிப்பாக இந்த கர்மா நீங்கும். பெரியவர்கள் வந்து பிழைச்சிக்கிடுவாங்க, பிரச்சனைகள் இருக்காது. அதுக்கடுத்து மகத்தில் கிரகம் இருக்க தற்கொலை தோஷம். அப்ப மகத்தில் கிரகம் எந்த வீட்டுல வந்து ஒரு மகத்துல வந்து சந்திரன் இருக்கலாம், இல்லை வேற எந்த கிரகம்னாலும் இருக்கலாம், இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி தப்பு கிடையாது. ஆனால் அம்மன் வழிபாடு, அம்மன் வழிபாடு பண்ணணும். அம்மன் வழிபாடுலேயும் வந்து கொஞ்சம் உக்கிரமான அம்மன்கள் தாராளமா வழிபாடு பண்ணலாம். சாத்மிக அம்மன் வழிபாடு. ஆனா திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து மகத்தில் வந்து ஆஹ் மகத்தில் கிரகம் இருக்கின்ற நபர்கள் வந்து என்ன சொன்னா அம்மன் வழிபாடு பண்ணி நல்லா செவரலியும் பூ மாலை போட்டு வந்து வழிபாடு பண்ண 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 மகத்தில் இருக்கின்ற கிரகத்துடைய தோஷத்தை சரி பண்ணலாம். அப்ப முத இதுக்கு வந்து புதனை வழிபாடு பண்ணணும், ரெண்டாவது இதுக்கு வந்து அம்மனை வழிபாடு பண்ணணும். கொஞ்சம் ரொம்ப மைனஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப உக்கிரமாக இருக்கும், ஒரு நடுத்தரமாக இருக்கின்ற, வேற எதுவும் இல்லை. உங்களுக்கு உங்க ஊருக்குள்ளே இருக்கிற எந்த இதை வேணாலும் வழிபாடு பண்ணுங்க, அதுல எந்த தவறும் கிடையாது. பண்ணி போக வந்து திங்கக்கிழமையை விடக்கூடாது. அப்ப காலபுருஷ தத்துவத்தின்படி அசுபதியில் இருக்கிறவருக்கு செய்வினை தோஷம், செய்வினை என்பது என்ன புதனுடைய ஆதிபத்தியம் தான். அப்ப அந்த புதன் புதன் தான் அதை சரி பண்ண முடியும். அதனால புதன்கிழமை வந்து பெருமாளை பாத்திரணும். மகத்தில் கிரகம் இருக்கிறவங்க திங்கக்கிழமை வந்து என்ன சொல்லலாம்னா அம்மனை பாத்திரணும். அதுக்கடுத்து மூலத்தில் கிரகம் இருக்கின்றது. இந்த மூலத்துல கிரகம் இருக்கிறது வந்து கொடுமையானது. அந்த மூலத்தில் கிரகம் இருக்க தெய்வ குற்ற தோஷம் அப்படின்னா, அப்ப தெய்வ குற்ற தோஷம் இருந்து தெரிஞ்சு என்ன சார், அப்ப செவ்வாய் சாபம் பெற்றது. அப்ப செவ்வாய் சாபம் பெற்றது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா தெய்வ குற்றம். அப்ப தெய்வ குற்றம் அப்படின்னு சொல்லி வரும்போது இங்க கல்யாணத்தில் தான் பிரச்சனை வரும். மூலத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் கல்யாணத்தில் பிரச்சனை வரும். அதை சால்வேஷன் பண்ணி வந்து முயற்சி பண்ணுவது வெற்றி பெறுவதற்கு என்ன சொன்னா கண்டிப்பாக முருகப்பெருமானை பிடிச்சிடும். ஏன்னா அவர் எல்லா விதத்திலையுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து அவரால் வந்து என்ன சொல்றான்னா எல்லா தோஷத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர் தான். எல்லா தோஷத்தையும் சரி பண்ணக்கூடியவர் வந்து என்ன சொன்னா முருகப்பெருமான். அப்ப முருகப்பெருமானை வந்து என்ன சொன்னான்னா வந்து செவ்வாய்க்கிழமை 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 செவ்வரளி மாலை போட்டு வழிபாடு பண்ண பண்ண மூலத்தில் இருக்கின்ற கிரகத்துடைய மூலத்தில் வந்து பிறந்திருந்தாலும் மூலத்தில் கிரகம் இருந்தாலும் அங்கே கல்யாணத்தில் பிரச்சனை. இங்கே வந்து என்ன சொன்னா மகத்தில் கிரகம் இருந்தால் தற்கொலைதான் பிரச்சனை. அங்கே சந்திரனுக்காக தாய்க்காக.
அதே சமயத்துல வந்து என்ன சொல்றேன்னா, அசுபதியில் கிரகம் இருக்க சூரியனுக்கு ஆகாது. அப்ப சூரியனுக்கு ஆகாத அந்த செய்வினை தோஷத்தை புதனாலும் மகத்தில் கிரகம் இருந்து தற்கொலை தோஷத்தை போக்குவதற்கும் மீண்டும் தற்கொலை வராமல் இருக்க வராமல் இருப்பதற்கும் சந்திரன் சந்திரன் பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுவது திங்கட்கிழமையும், மூலத்தில் கிரகம் இருந்து அது தெய்வ குற்றமாக இருப்பதனால் அந்த தெய்வ குற்றத்தால் வந்து மங்கள காரியங்கள் நடக்கும் போதெல்லாம் பிரச்சனைகள் வரும். அதனால நீங்க என்ன செய்யணும், முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவரளி மாலை போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணி வர வர உங்களுடைய கர்மாக்கள் குறையும், பிரச்சனைகள் குறையும், தீராதெல்லாம் குறையும். தீராது என்பது எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் வந்து மனிதன் பிறந்த காலத்திலிருந்தே கர்மாவை அனுபவிச்சுட்டு தான் இருப்பான். யாருமே அனுபவிக்காத ஒருத்தர் வந்து இந்த உலகத்தில் இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. அப்ப அந்த பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் அசுபதியில் இருந்தால் புதன்கிழமை பெருமாளையும், மகத்தில் இருந்தால் திங்கட்கிழமை வந்து அம்மன் வழிபாட்டையும், மூலத்தில் இருந்தால் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டையும் நீங்கள் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் இலகுவாக தலைக்கு வந்தது தலை பாகையோடு போகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெற்றி கிடைக்க இந்த மூணு நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகங்கள் இதை தவிர வேற ஒண்ணுமே செய்யாது. அதற்கு தீர்வு இந்த கிழமைகளில் புதன்கிழமையிலும் திங்கட்கிழமையிலும் அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமையிலையும் நீங்கள் முறையாக வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைத்து கஷ்டமில்லாமல் வாழ்வீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விரைவு சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.